ஹாய்ங்க, இன்றைக்கி மசாலா தோசை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இதுக்கு ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்கு மசாலா தான் நம்ம ரெடி பண்ணிக்க போகிறோம். இதுக்காக ஒரு மூணு வெங்காயம் வந்து இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் ஒரு தக்காளி வந்து ஸ்லைசஸாக கட் பண்ணியிருக்கேன். பச்சை மிளகா ஒரு ஏழு எட்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ரெண்டு உருளைக்கிழங்கு வேக வச்சு வச்சுருக்கேன். உங்களுக்கு தக்காளி வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு ஒரு வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்புறமா கார சட்னிக்காக ஒரு பதினஞ்சு வரமிளகா வந்து சுடு தண்ணியில் ஊற வச்சுக்க போகிறேன். இது நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செய்கிற வரைக்கும் ஊறட்டும். நம்ம அதை செஞ்சுட்டு இதை அரைச்சிக்கலாம். நீங்கள் உங்கள்கிட்ட காஷ்மீரி சில்லி இருந்தால் அதுவுமே ஆட் பண்ணிக்கலாம். பட் நான் இது நார்மல் சில்லி தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது அப்படியே மூடி வச்சிடுறேன். இப்போது உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு ஆக்சுவலி நான் அந்த கிளிப் எடுத்திருந்தேன், பட் அது மிஸ் ஆகிருக்கு. I'm really sorry. நான் இன்னொரு டைம் டீட்டெயிலாக ரெசிபி ஷேர் பண்ணுறேன். கடுகு சீரகம் தாளிச்சிட்டு வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா போட்டு வதக்கியிருக்கேங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி வேக வச்சுட்டேன். அது கொஞ்ச நேரம் கொதிச்சதுக்கப்புறமா மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து நான் ஆட் பண்ணி அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ தான் நம்மளுக்கு முக்கியமான டிப். ஆக்சுவலி நான் இப்போது இதில் வந்து சோம்பு போட்டு அரைச்சிருக்கேன். அது கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து கடலை மாவு. நீங்கள் வந்து கடலை கூட ஆட் பண்ணிக்கலாம், பட் நான் இன்றைக்கி கடலை மாவு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு காட்டுறதுக்கு வேண்டி சோம்பு நான் காமிச்சிட்டேன். இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இது கூட தண்ணியும் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் குவான்டிட்டி உருளைக்கிழங்கு இருந்தாலும் நம்ம இது சேர்த்து பண்ணுறப்ப நம்மளுக்கு நிறைய குவான்டிட்டியில் கிடைக்கும். கெஸ்ட்லாம் வராங்கன்னா நீங்கள் அப்போ இது கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். ஸோ இது வந்து ஒன் ஆஃப் the method. இது நம்ம இது சேர்க்காம வெறும் உருளைக்கிழங்கு வச்சு செய்கிறது அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். சோம்பு வாசத்தோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூடவும் சர்வ் பண்ணுறதுனால நான் இன்றைக்கி கொஞ்சம் தண்ணியாக வச்சுருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கெட்டியாக வச்சுக்கோங்க. இது நல்லா கொதித்ததும் நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. நெக்ஸ்ட்டு கார சட்னிக்கு வேண்டி நான் ஒரு மிக்சி ஜாரில் பூண்டும் கல்லுப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். இது கூட நம்ம ஊற வச்சு வச்சுருந்த வர மிளகாயும் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே நான் சீரகமும் சேர்த்துக்கிறேன். அப்புறமா புளி புளி வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் மசாலா செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த சட்னி செஞ்சு மசாலா தோசை செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் குட்டி பசங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா காஷ்மீரி சில்லி சேர்த்துக்கோங்க, காரம் குறைவாக இருக்கும், அதே சமயம் கலர் நல்லாயிருக்கும். நம்ம வர மிளகா சேர்க்குறப்ப கொஞ்சம் காரம் உரைக்கிற மாதிரி தாங்க இருக்கும். நான் சேர்த்துருந்தது காரம் கம்மியாக இருந்ததுனால நான் வர மிளகாயே சேர்த்துட்டேன். நீங்கள் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்குறப்ப காரம் பார்த்துக்கோங்க. நல்ல மெல்லிசாக தோசை ஊற்றிக்கோங்க. அதுக்கு மேலே இந்த சட்னியை கொஞ்சமாக தடவிட்டு அப்புறமா நடுவில் உருளைக்கிழங்கு மசாலா வச்சு மடித்து கொடுத்தீங்கன்னா சூப்பராக இருக்குங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் சாம்பார் கூட சாப்பிட்ருந்தோம், நீங்கள் அப்படியே கூட சாப்பிடலாம்.